ஹலோ மக்களே, welcome to Nimmis kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஒரு வடையும் ஒரு பக்கோடாவும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நான் ரேஷன் துவரம் பருப்பு தான் எடுத்திருக்கேன். நம்ம எப்போவுமே பட்டாணி பருப்பு, கடலை பருப்பில் நம்ம செய்வோம். அது இல்லாமல் இன்றைக்கி ரேஷன் துவரம் பருப்பில் நம்ம எப்படி செய்யலாங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இதுக்கு 150 கிராம் துவரம் பருப்பை நான் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணி வடித்து வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் கல் உப்பு, ஒரு வரமிளகா, ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி, ஒரு 3 பல் பூண்டு. இதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். அரைச்சதோட பருப்பையும் நம்ம வடித்து வச்ச பருப்பையும் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாகவே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நைஸாக அரைக்காதீங்க. இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது கூட நான் பொடியாக நறுக்குன ஒரு 6-7 புதினா இலையை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு 10 சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அதே மாதிரி கொத்தமல்லி இலையும் கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டுக்கலாம். இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இது ஒரு ஆப்ஷனல் தான். உங்களுக்கு காரம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா பச்சை மிளகாயை சேர்த்துக்கிங்க, இல்லைன்னா வரமிளகாயோட விட்டுறலாம். இதை நல்லா எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்று சேர எல்லாம் ஒரே மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கடாயில் நம்ம எண்ணெயை விட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம சின்ன சின்ன வடையாக தட்டி போட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன சின்ன வடையாக தட்டி போட்டுக்கலாம். இதில் ஒரு டிப்ஸ் நான் சொல்கிறேங்க. இந்த வடையை வந்து நம்ம ஃபுல்லாக இதில் வேக விடாமல் நம்ம கொஞ்சமாக வேக ஒரு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு கொஞ்சமாக லைட்டாக வெந்ததுமே நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு திரும்ப எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு ரெண்டாவது தடவை ஒரு தடவை போட்டு எடுத்தோம் அப்படின்னா வடை நல்லா மொறுமொறுப்பாக நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு போட்டு கொஞ்சம் லைட்டாக நிறம் மாற ஆரம்பிக்கிறப்பவே நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு நல்லா காஞ்ச பிறகு திரும்பவும் நம்ம போட்டு நல்லா மொறுமொறுப்பாக ரெண்டு பக்கமும் நம்ம திருப்பி போட்டு எடுத்தோம் அப்படின்னா இந்த வடையை சாப்பிட்றப்ப இன்னும் 2 வடை சேர்த்து சாப்பிட்லாமான்னு அவ்வளோ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இந்த மாதிரி நீங்கள் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி வடை சுட்டு பாருங்கள். இப்போ வடை ரெண்டு பக்கமும் நல்லா மொறுமொறுப்பாக வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு இதை எடுத்துடலாம். இதை நாங்கள் நம்ம சீக்கிரமாக செஞ்சிடலாம். கெஸ்ட்டு வந்தாங்க அப்படின்னாலும் ஒரு டீ போடுற டைமில் சீக்கிரமாக நம்ம செஞ்சிடலாம். அடுத்தது நம்ம பக்கோடா மாதிரி உதுத்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன பீஸாக நம்ம அப்படியே உருட்டி போட்டுக்கலாம். இதையும் நல்லா வெந்த பிறகு நம்ம எடுத்து நல்லா மொறு மொறுன்னு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா வடையும் பக்கோடாவும் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. சாயந்தரம் ஒரு டீ டைமில் இல்லை ஒரு லஞ்சுக்கு நம்ம செய்கிற மாதிரி இருந்தாலும் குயிக்காக நம்ம செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்காது. பட்டாணி பருப்பு, கடலப்பருப்புலாம் நேரம் எடுக்கும் ஊறுறதுக்கு. இது ஊறுறதுக்கு அவ்வளோ நேரம் எடுக்காது. சீக்கிரமாக ஊறுறதும் ஊறிடும், நமக்கு ஸ்நாக்ஸும் சீக்கிரமாக ரெடி ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் போடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.